சமச்சீரா ஒரு சமத்துவமா ஒரு நேரான ஒரு வாழ்க்கை இருக்கணும், ஒரு சமமான பாதை இருக்கணும் வாழ்க்கைக்கு. பாதையில ஏற்றத்தாழ்வுகள்லாம் வரும் பொழுது, வியாதி பலகீனம் வரும் பொழுது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டருங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் ஒரு வியாதிக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, வியாதியை வந்து முற்றிலுமாக சுகப்படுத்த முடியாது, க்யூர் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிதான் சொல்றாங்க. டாக்டர் பெரிய டாக்டருங்க, நிறைய படிக்கிறாங்க, பன்னெண்டு வருஷம் படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அல்லது அஞ்சரை வருஷம் ஆறு வருஷம் படிக்கிறாங்க, அப்புறம் ஒரு வருஷம், அப்புறம் ஒரு வருஷம் அப்படின்னா நிறைய படித்து வாழ்க்கையில வந்து பாதி நாட்களை படிப்புக்கு செலவு செய்துட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அந்த மருத்துவத்தை குறித்தே படிக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான மருத்துவங்கள் இருக்கு. கண்ணுக்கு தனியாக படிக்கிறாங்க, காது மூக்கு தொண்டை, லங்ஸுக்கு படிக்கிறாங்க, நுரையீரல், வயிற்றுக்கு, தலைக்கு, மூளைக்கு, எல்லாத்துக்கும் படிக்கிறாங்க. தனித்தனித்தனியாக படிப்பு. அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு. இப்படி நிறைய படிச்சுட்டு என்ன அப்படின்னா அவங்க போய் ட்ரீட்மெண்ட்ல பார்த்தா, எங்களால் வியாதியை கட்டு கட்டுப்படுத்த தான் முடியும், எங்களால் வந்து சுகப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட நிறைய டாக்டருங்க சொல்லுவாங்க. இந்த சளி பிடிக்குது, சளியை வந்து பெருசாக நினைக்கிறாங்க சில பேர். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சளிங்கிறதெல்லாம் சாதாரணமாக இருக்கும், யாருக்குமே வராது. ஏதோ ஒரு ஊரில் எங்கேயோ ஒருத்தர் மூக்கு சிந்திக்கிட்டு இருப்பார். சாதாரணமாக ஒரு சளி எந்நேரமும் சளி தொல்லை இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி வியாதி, சர்க்கரை வியாதின்னா சொல்ல முடியாது. டயபிட்டிஸ்னா ஏதோ பெரிய ரேர் கேஸாக இருக்கும், எங்கேயோ ஒன்று இருக்கும். பெரும்பாலும் வியாதினா இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை ஜுரம், காய்ச்சல் வரும். அதுக்கே மூணு நாள் படாத பாடுபடுத்துவாங்க குடும்பத்தில் இருக்கவங்கள. அம்மை, இப்படி வியாதிகள் உண்டு. கண் புரையெல்லாம் அப்போல்லாம் கிடையாது, கண்ணாடிலாம் அதிகம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் இப்போ நம்ம நா நாட்டில் பார்த்தீங்கன்னா வியாதி ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டம் அதிகம். ஒரு காலத்தில் சினிமா தேட்டரில் கூட்டம் இருந்துச்சு, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் கூட்டம் இருக்குது. அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, ஸ்பெஷலாக பேர் வச்சு நல்ல வினோதமான பேர்லாம் வைக்கிறாங்க மருத்துவமனைகளுக்கு. நிறைய டாக்டர்ஸ் நான் அதுக்கு படிச்சிருக்கேன் இதுக்கு படிச்சிருக்கேங்கிறாங்க, என்னென்னமோ செக்கப் பண்ணுறாங்க, பெரிய பெரிய மிஷினு. இந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற பதில் என்னால் சரி செய்ய முடியாது, கண்ட்ரோல் பண்ணலாம். இப்படிதான் மனித வாழ்க்கையிலும் பாருங்க, நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் சொல்லுவாங்க, இதை தவிர்க்க முடியாது, இந்த கஷ்டங்கள்லாம் நீங்கள் தாண்டி தான் வரணும், கஷ்டம் வரதான் செய்யும், கடவுளை வணங்கினாலும் கஷ்டம்தான் வரும், இந்த கஷ்டத்தை நீங்கள் கடந்து போகிறதுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு சக்தி கொடுப்பாரு. எல்லா ஆன்மீகவாதிகளுமே ஒரு முடிவுல சொல்லுவாங்க, திறந்து எல்லாத்தையும் திறந்துட்டு இந்த பூமியில வாழ்றது எதுக்கு வாழணும், ஆசையே துன்பத்துக்கு காரணம்னா அப்புறம் ஆசைப்படாமல் எதுக்கு என் மனுஷன் எங்கள் பூமியில ம பூமியை தேவை இல்லையா அவனுக்கு? மனுஷனை வந்து ஆசைப்படணும், வாழணும்.
எதையுமே ரொம்ப இச்சை வைக்கக்கூடாது, ரொம்ப எதுலையும் ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவை இருக்க, மனிதன் சாப்பிடணும், ருசியாக சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சாப்பிடணும், துணி வேணும், உடம்ப மறைக்கிறதுக்கு நல்ல துணி வேணும். எதுவுமே வேண்டாம், நான் கோமணம் கட்டிட்டு போயிடுவேன்னா அது மனுஷனா வர வேண்டிய அவசியம் இல்லையே. எதுக்கு மனுஷனா பிறந்து இந்த பூமியில போயெல்லாம் கடவுள் எல்லாம் வேஸ்டா படைச்சாரா? சிகரெட்டு குடிக்காத, ஆனால் தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா? நான் சொல்றது பச்சை தண்ணி. சாராயம் குடிக்காத, ஆனால் சாப்பிடாம இருக்க முடியுமா? எது சரீரத்துக்கு தீங்கிழைக்கிறது அதை செய்ய வேணாம்னு சொல்லலாம். ஆனா சரீரத்துக்கு தேவையானதுன்னு இருக்குல்ல, தூக்கம் தேவை, போதை தேவையில்லை, சந்தோஷம் தேவை. ஆனால் எதுக்குன்னு அளவுக்கு மீறி சந்தோஷப்படணும்னு நம்ம கேட்கணும். ஒரு அரை சராசரி ஒரு மனுஷனுக்கு தங்கிறதுக்கு இடமும் சாப்பிட்ற சாப்பாடு துணிமணி கேட்கறது ஒரு கஷ்டமா? அதை கூட தெய்வத்தால கொடுக்க முடியாது. ஆனா தெய்வம் தேவையே இல்லையே. எதுக்கு தெய்வம், எதுக்கு கோயில் கட்டுறீங்க, எதுக்கு அதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு அதுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு என்னங்க அது? அப்படி சொல்லலை. நீ வாழ்ந்து செழித்திருப்பாயின்னு தான் கர்த்தர் சொல்றார். நீ வாழ்ந்து சுகமாய் வாழ்ந்து தங்கிருன்னு தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் மனுஷனை. மனுஷனை பூமியில அவர் கொண்டு வர்றாரு. எதுக்கு பூமின்னு ஒண்ணு கொண்டாடுறாரு? எதுக்கு மனுஷனை கொண்டாடுறாரு? தத்துவமே புரியாம ஜனங்க இன்னைக்கு மதங்குது, மார்க்கங்குது, தாய் மதத்துக்கு வாங்குது, மிரட்டுது, உருட்டுது, நீ இந்த சாமியை தான் கும்பிடணுங்குது. அதுலயே ஆயிரத்தெட்டு பிரி ஒரு மதங்கிறாங்க, அதுல ஆயிரத்தெட்டு சாமி. தெய்வம்னா ஒன்னா தானே இருக்க முடியும். அது அளவுக்கு மீறி எத்தனை நம்பர்ஸ்ல வச்சு சாமியை கும்பிடுறது? அதுக்கு எதுக்கு பேர் வைக்கிறான்? என் சாமியை தான் நீ கும்பிடணும்னு எப்படி சொல்ல முடியும்? யாரையும் கட்டாயப்படுத்த யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. இப்ப தெய்வம் என்பது மனிதனை ஏன் படைக்குது? தன்னை துதிப்பதற்கு, தன்னோடு பேசுவதற்குன்னு சொல்லி தன்னு தன்னிலேருந்து தான் மனுஷனை உண்டாக்குது தெய்வம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், மனிதன் எங்கேருந்து வரான்னா தெய்வத்துக்கிட்டே இருந்து தான் வரான். நீங்க எங்கேருந்து வேற ஆள் மனிதன் நினைக்காதீங்க, நீங்க தெய்வத்துக்கிட்டே இருந்தா நீங்க வர்றீங்க. ஒவ்வொரு மனிதனும் தெய்வத்திடம் தான் வரான். அவனுக்கு கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுற அந்த உடம்பு இந்த பூமியில இருக்கிறனால பூமியின் மண்ணுனால இருக்கு. அதனால மரணங்கிறது வந்தோடனே பூமிக்கு அந்த சரீரம் போயிடுது. அதான் மரணம். செத்துட்டா ஒண்ணுமே இல்லை, சப்ஜெக்ட் க்ளோஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்க வேணாம். செத்துட்டான் அவன் சப்ஜெக்ட் க்ளோஸு, சப்ஜெக்ட் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது, லைஃபே அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது. நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஆன்மீகம் என்பது மதத்துக்கும் சாதிகளுக்கும் அப்பாற்பட்டது, கொள்கை கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டது ஆன்மீகம். ஒரு நல்ல ஆன்மீகத்தை நீங்க சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல மதங்களெல்லாம் தூக்கி போட்டுடணும், ஜாதியெல்லாம் தூக்கி போட்டுடணும், மார்க்கங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஃப்ரீயா உங்க மைண்டை விட்டு சிந்திக்க ஆரம்பிக்கணும். ஏதோ ஒருத்தர் எழுதினாரு அதை வச்சுக்கிட்டு நான் நம்புறேன், யாரோ ஒருத்தர் சொல்றாங்க நான் நம்புறேன். ஐயா ஒருத்தங்க பிறக்கலாம், ஒருத்தன் பிறக்கிறான், ஒரு நிறைய பெரிய விவசாய பண்ணையார் ஒருத்தர் வீட்டில் ஒருத்தன் பிறக்கிறான். காலையில எழுந்திரிச்சு அந்த விவசாய வேலைகளை பார்க்குறான். மாச கணக்கு வருஷ கணக்கு பார்க்குறான், நஷ்டத்துல போகுது. ஒரு மாடு வளர்க்குறான், அவன் கணக்கு பார்க்குறான், வருஷத்துல நஷ்டத்துல போகுது. ஒருத்தன் எல்லாருடைய துணிகளையும் துவைக்கிற ஒரு குடும்பம், மற்றவருடைய அழுக்க துவைக்கிறான், மற்றவங்களுடைய அசுத்தத்தை துவைக்கக்கூடிய குடும்பத்துல ஒருத்தன் பிற அவன் அவன் வாழ்க்கையை அப்படியே துவைக்கணும். ஒருத்தன் முடி வெட்டுறான், ஒருத்தன் மலம் அள்ளுறான். இப்படி வகையறா வகையறா பிரிச்சு வச்சு அந்த ஜனங்க திருப்பி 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 அதையே செய்யணும். அவன் படிக்கக்கூடாது, அவன் அறிவை கற்றுக்கொள்ளக்கூடாது, உலகத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது, ஒரு நல்ல நிலைமைக்கு அவன் வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு சொல்லி நியமம் பண்றது ஒரு நல்ல காரியமா? அது தெய்வமா? நீ எல்லாரும் சமம், உங்க வேலைகள் எல்லாம் நீங்களே செய்யுங்க, உங்க வேலையை நீங்க தான் செய்யணும். இயேசுநாதர் முப்பத்தெட்டு வருஷமா படுத்து கிடந்த பெதஸ்தா குளத்துல படுத்து கிடந்த ஒருத்தனை சுகமாக்கும் பொழுது சொன்ன வார்த்தை, ஓ நீ ஏஞ்சி நட, உன் படுக்கை நீயே எடுத்துக்க, உன் பாரத்தை மத்தவன் மேல வைக்க, உன் மலத்தை இன்னொருத்தன் சுத்தம் பண்ணணுங்கிறது சாஸ்திரமா? உன்னை தொடக்கூடாதுங்கிறது சாஸ்திரமா? இயேசு கிறிஸ்துவ எல்லாரும் தொட்டு சுகமானாங்க. பெரும்பாலுள்ள ஸ்திரீ, பதினெட்டு வருஷமா பெரும்பாலுள்ள ஸ்திரீ அவரை தொட்டு சுகமாகறாங்க. எத்தனையோ வருஷம் ஆஸ்தியெல்லாம் சொத்தெல்லாம் வைத்தியர்களுக்கு அழிச்சு விடுதலை ஆக முடியாத அந்த அம்மாவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல கடவுள்கிட்ட இருந்து வல்லமை வருது. எல்லாரும் தொடக்கூடியவர்கள் தான் தெய்வம். தெய்வத்திட்ட தான் எல்லாரும் வந்திருக்காங்க. யாருமே சமம் தான், யாரும் மேல கீழே கிடையாது, யாரும் நெத்திலேருந்து வரல, வயிற்றுலேருந்து வரல. எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள், சிருஷ்டி கர்த்தருடைய பிள்ளைகள். அதை நாம முதல்ல நினைத்து கொள்ள வேண்டும். அந்த காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளிலே உங்க வாழ்க்கையில உண்மையான தெய்வத்தை கண்டுபிடிக்கணும். உங்களை சிருஷ்டித்தவர் அவர் உண்மை உள்ளவர். உங்களுக்காக அவர் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கட்டளையிடுகிற தெய்வம். அவர்கிட்ட வேற்றுமை நிழல் இல்லை. அவர் உங்களை வேற விதமா பார்க்க மாட்டார், தாழ்வா பார்க்க மாட்டார். ஏன்னா நீங்க எல்லாம் அவருடைய பிள்ளைகள். அதனாலதான் அவரை பிதான்னு சொல்றாங்க. படைச்சதுனால பிதா, பிதான்னு இவங்க கூப்பிடுறாங்க. இவங்க அவரை இயேசுன்னு கூப்பிடுறாங்க. இயேசு கிறிஸ்துன்னு ஒரு நாமத்தை சொல்றாரு, ஒரு பேரை சொல்ற. ஏன்னா ஜனங்களோட இருக்கிறார், ஜனங்களின் பாவங்களை தீர்க்கிறவர். தெய்வத்துடைய வார்த்தை தான் இயேசு, தெய்வத்துடைய வல்லமை தான் பரிசுத்த ஆவியானவர். உங்க வாழ்க்கையில ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையில வாழ்ற உங்களுக்கு இவ்வளவு போராட்டங்களும் பிரச்சனைகளும் நீங்க தாண்டி வரணும். மனுஷங்களால உங்க பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் முறியடிக்க முடியாது. சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த பிரச்சனைகளை மாற்றி உங்களை ஜெயிக்க வைப்பார், உங்களை வாழ வைப்பார். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா.